எலெக்ஷனில் தன்னை தோக்கடித்த ஒருத்தரை கிண்டல் பண்ணி கண்ணதாசன் எழுதின ஒரு பாடல் பெரிய அளவுக்கு ஹிட் ஆனுச்சு. அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கவிஞர் கண்ணதாசன் சினிமாவில் மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். ஆரம்பத்தில் திமுகவில் இருந்த கண்ணதாசன் தனக்கு போதுமான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு திமுகலேருந்து விலகிட்டார். அந்த நேரத்தில் ஈவி கே சம்பத்தோடு சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தமிழ் தேசிய கட்சி அப்படிங்கிற ஒன்றை ஆரம்பிக்கிறாரு கண்ணதாசன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்தல் நடக்குது. அந்த சட்டசபை தேர்தலில் தமிழ் தேசிய கட்சி சார்பில் திருக்கோஷ்டியூர் தொகுதியில் போட்டியிடுறாரு கவிஞர் கண்ணதாசன். கண்ணதாசன் சினிமாவில் உச்சத்தில் இருந்த காலம் அது. சினிமாவில் உச்சத்தில் இருந்த கண்ணதாசன் தேர்தலில் துர் அதிர்ஷ்டவசமாக தோல்வி அடைகிறார். அவரோட தோல்விக்கு காரணம் அரசியலில் சரியான புரிதல் இல்லாதது தான். தகுதி, திறமை அப்படின்னு எல்லா தகுதியும் தனக்கு இருந்தும் இப்படி எலெக்ஷனில் தோற்று போயிட்டோமே அப்படின்னு நினச்சி கண்ணதாசன் ரொம்ப சோகத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் ஊர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு வர்றாரு கண்ணதாசன். அப்போது ஏவிஎம் நிறுவனம் அன்னை அப்படிங்கிற படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே ஏவிஎம் நிறுவனம் தயாரிக்கிற எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்துக்கு பாடல் எழுதுறது கண்ணதாசன் தான். அந்த வகையில் அன்னை படத்துக்கும் பாடல் எழுதுறதுக்கு அழைப்பு வருது கண்ணதாசனுக்கு. அதோட அன்னை படத்துக்கு ரொம்ப அவசரமாக ஒரு பாடல் தேவைப்படுது. அதனால ரொம்ப அதிகாலையிலேயே கண்ணதாசனை பாடல் எழுதுறதுக்கு கூப்பிடுறாங்க படக்குழுவினர். அன்னை படத்தில் நடிகர் சந்திரபாபு நடிச்சிருப்பார். சந்திரபாபு படம் அப்படின்னாலே காமெடி கலந்த வேடிக்கையான ஒரு பாடல் படத்தில் இருக்கிறது வழக்கமான ஒன்று. அப்படி ஒரு வேடிக்கையான பாடல் எழுதுறதுக்காக தான் கண்ணதாசனை கூப்பிட்டுருந்தாங்க. இப்போவும் வேடிக்கையான பாடல்கள்லேயே நடிக்கிற சந்திரபாபுக்கு ஒரு தத்துவ பாடலை கொடுத்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சார் கண்ணதாசன். அதோட அந்த நேரத்தில் தேர்தல்லையும் தோற்று போன சோகத்தில் கண்ணதாசன் இருந்ததுனால ஒரு ஊக்கம் கொடுக்குற பாடலை எழுதணும்னு முடிவு பண்ணுறாரு. அந்த தத்துவ பாடலை எழுதி முடிக்கிறாரு கண்ணதாசன். கண்ணதாசன் எழுதின அந்த பாடல் வரிகள் ரொம்ப அற்புதமாக இருக்க இயக்குனரில் இருந்து இசையமைப்பாளர் வர எல்லாருக்கும் முழு திருப்தி. அதோட அந்த பாடலை பாடின சந்திரபாபு புகழோட உச்சிக்கே போகிறாரு. அந்த பாடல் தான் அன்னைங்கிற படத்தில் வர்ற புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படிங்கிற பாடல். இந்த பாடலை கண்ணதாசன் தன்னை தேர்தலில் தோற்கடித்தவரை கிண்டல் பண்ணுற வகையில் எழுதியிருந்தார். அவர் எழுதின இந்த பாடல் இப்போவும் ரசிகர்கள் மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.